மனசாட்சி உள்ள யாராவது சொல்ல முடியுமா இந்த மதத்திற்கு எதிரானவர் சீமான்? பிராமணனா நான் சொல்றேங்க, நான் பிராமணன், பிறப்பால் பிராமணன். இப்போ எனக்கு என்னுடைய சமூகத்துக்கு எதிராகவே கூட கருத்துக்களை எல்லாம் சீமான் பல இடங்களில் வைத்திருக்கலாம். ஆனால் நான் இப்பொழுதும் சொல்கிறேன், துணிந்து சொல்கிறேன், என்னுடைய சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக அங்கே குரல் கொடுக்கக்கூடிய நபராக சீமான் இருப்பார். தமிழர் அடையாளம் என்பதனை மறக்காதே என்று தான் அவர் சொல்கிறார். அதற்காக மற்றவனெல்லாம் ஓடி போன்னு சொல்றாரா? தமிழர் அடையாளம் என்பதனை நீ மறக்காதே என்று சொல்வது தவறா? இங்கே இருக்கக்கூடிய காக்கை குருவிகளுக்கும் சேர்த்து பேசக்கூடிய தலைவர் சீமான். அவர் எங்க பிரிவினை பேசினாரு? எந்த பிரிவினையை பேசினார் அவர்? நீங்க வரலாற்று த தலைவர்களை எடுத்து பேசுவோமா? அப்படி பார்த்தீர்கள் என்றால் அம்பேத்கர் பேசாத பிரிவினையா? தலித்துகளுக்கு தனி நாடு வேண்டும் என்று அவர் சிந்திக்கலையா? கோரிக்கையை வைக்கலையா? அது பிரிவினையா? அதாவது அரசியல்வாதி என்பவர் இதுவரைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய பார்த்த அரசியல்வாதிகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றால், பொலிட்டிக்கலி கரெக்ட், யாருக்கும் எதுவுமே பாதிக்காத வரையில் நாம் பேச வேண்டும் அப்படின்ட்டு அப்படி மேலாப்பில் பதுசாக இருந்து போயிடுவாங்க. அது மாதிரியான ஒரு நபராக சீமான் இருக்கிறாரா என்றால் இல்லை. அவர் அப்படி இருக்க விரும்பவில்லை. அவர் தன்னை அப்படி கட்டமைத்துக் கொள்ள விரும்பவில்லை. அதாவது ஒரு கட்சி அந்த மனிதாபிமானம் என்று வரும்பொழுது அதை முதன்மையாக பார்க்கக்கூடியவர். அப்படி பார்க்கக்கூடிய தன்மை கொண்ட சீமான் ஏதோ ஒரு மதத்தினருக்கு எதிரானவர், ஒரு இனத்தினருக்கு எதிரானவர் என்று சொல்வார்கள் என்றால் இவர்கள் சீமானை புரிந்து கொண்டது அவ்வளவுதான். அல்லது சீமானை.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
குட்.
சார், சமீப காலமாக கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஒரு சீமான் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் வந்து பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு வராங்க. அதை தொடர்ந்து இப்போ அனைத்து இந்திய கிறிஸ்தவர் அமைப்பு வந்து சீமானிடம் வழக்காடுவோம் வாங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணி அவர்களிடம் வந்து இந்த இந்த மாதிரி விடயங்களுக்கு வந்து கேள்வி கேட்கறதுக்கான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது யதார்த்தவாதி பொதுஜன விரோதி அப்படின்றது ஒரு சொல்லாடல். இது என்னன்னா, யதார்த்தமாக ஒரு விஷயத்தை பேசக்கூடிய தன்மை கொண்டவர்கள் இவர்கள் பொதுஜனத்திற்கு ஏதாவது ஒரு இடத்தில் விரோதமாகத்தான் பார்க்கப்படுவார்கள். ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா அவர்கள் யதார்த்தவாதிகளாக இருப்பார்கள், அனைவருக்குமாக பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். நீ கிறிஸ்துவர்களுக்கு ஒரு பிரச்சனையா சீமான் முன்னிருப்பார், இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனையா சீமான் முன்னிருப்பார், இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனையா சீமான் முன்னிருப்பார். இப்படி எல்லாவற்றிற்குமே சீமான் முன்னிருப்பார். அவர் தான் முன்ன வந்து நிற்பார். ஆனால் அவர் ஏதாவது ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு தரப்பினருக்கு எதிரானவர் அப்படின்னு கட்டமைப்பதற்கு இங்கே நிறைய முயற்சிகள் நடந்து கொண்டே இருக்கிறது.
ஏனென்றால் அவர் யதார்த்தவாதியாக இருக்கிறார். பொலிட்டிக்கலி கரெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது அரசியல்வாதி என்பவர் இதுவரைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய பார்த்த அரசியல்வாதிகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றால் பொலிட்டிக்கலி கரெக்ட், யாருக்கும் எதுவுமே பாதிக்காத வரையில் நாம் பேச வேண்டும் அப்படின்ட்டு அப்படி மேலாப்பில் பதுசாக இருந்து போயிடுவாங்க. அது மாதிரியான ஒரு நபராக சீமான் இருக்கிறாரா என்றால் இல்லை. அவர் அப்படி இருக்க விரும்பவில்லை. அவர் தன்னை அப்படி கட்டமைத்துக் கொள்ள விரும்பவில்லை. அதாவது ஒரு கட்சி ஒரு கட்சியுடன் கூட்டணி சென்றால்தான் நாம் ஆட்சியை பெற முடியும் என்று இருக்கக்கூடிய அந்த கணக்கையே அவர் ஏற்றுக்க மாட்டேங்கிறார். நான் இதுக்குள்ளேயே வர விரும்பலைன்றார். அப்போது சராசரி அரசியல் என்று இன்றைக்கு பார்க்கப்படக்கூடியது, இன்றைக்கு கட்டமைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடியது, இதை அவர் ஏற்க மறுக்கிறார். இதை ஏற்க மறுப்பதனால்தான் தனித்துவம் வாய்ந்த ஒரு தலைவராக அவர் திகழ்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவரை ஒரு மதத்திற்கு எதிரானவராக கட்டமைப்பது, ஒரு சாதியினருக்கு எதிரானவராக கட்டமைப்பது அப்படின்ட்டு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த அனைத்து சாதியினருக்கும் அனைத்து ம மதத்தினருக்கும் ஏதாவது ஒரு இடத்துல அவர் குரல் கொடுத்து கொண்டே தான் இருப்பார். இத்தனை சாதி தலைவர்கள் இருக்காங்க. அழகுமுத்துக்கோன்லேருந்து ஆரம்பித்து, முத்துராமலிங்க தேவர்லேருந்து ஆரம்பித்து, இமானுவேல் சேகரன்லேருந்து ஆரம்பித்து, இப்படி ஒரு ஒரு தலைவர்கள் இருக்காங்க இல்லையா? இந்த ஒவ்வொரு தலைவர்களுக்கும் வந்து விழா எடுத்து நிகழ்ச்சிகள் எடுத்து அவர்கள் பெருமையை பேசிய தலைவர்னு எத்தனை தலைவர்கள் நீங்கள் காட்ட முடியும்? எல்லாம் சம்பிரதாயத்துக்கு ஒரு அறிக்கையை வாசித்து விட்டு போயிடுவாங்க. அழகுமுத்துக்கோனுடைய நிகழ்ச்சி வருதுன்னா அதுக்கு ஒரு சம்பிரதாயத்துக்கு ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு போயிடுவாங்க. திமுகலேருந்து ஒரு அறிக்கை வரும், அண்ணா திமுகலேருந்து ஒரு அறிக்கை வரும், காங்கிரஸ்லேருந்து அறிக்கை வரும், பாஜகலேருந்து அறிக்கை வரும். ஆனால் இவர்களை பற்றி விரிவாக பேசி இவர்களுடைய பெருமையை கொண்டு போய் சேர்க்கக்கூடியது அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு நபராக யார் இருக்காரு? சீமான் தான் இருக்கிறார். நீங்கள் நம்ம எவ்வளோ பேசுகிறோம், வீரமங்கை வேலுநாச்சியார் பற்றி பேசுகிறோம். வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி நீங்கள் ஜான்சி ராணி குறித்து பேசும் அளவிற்கு பேசுவதில்லையே என்று முதலில் குரல் குரல் கொடுத்த தலைவர் யார்?
சீமான் தான்.
சீமான் தான். அப்போ இந்த மாதிரி தலைவர்கள் மத்தியில், அதாவது அந்த காலத்தில் இருந்த நம்முடன் நமக்காக உழைத்த உயிர் தியாகம் செய்த இந்த தலைவர்களை எல்லாம் நம் கண்முன்னே கொண்டு வந்து காட்டிய தலைவர் என்றால் சீமான். யாராவது எதிர்பார்த்திருப்பாங்களா? பாரதியாருக்கு புகழ் பாடுவார் சீமான், யாராவது எதிர்பார்த்திருப்பாங்களா? பார்ப்பனர்கள், ஆரிய வந்தேரி இப்படியெல்லாம் கட்டமைக்கப்படுகின்ற இடத்துல பாரதியாருக்கு அவன் பெருங்கவி என்று புகழ் பாடக்கூடிய அளவில் சீமான் இருக்கிறார் என்றால் அந்த இடத்துல உடைக்கிறார். என்ன என்னத்தை உடைக்கிறார்? இந்த பிம்பத்தை உடைக்கிறார்.
சாதிய
நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன் தான், இல்லை இந்த சமூகத்திற்கு நான் எதிரானவன் என்று எதுவுமே கிடையாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கு.
அப்போது அப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்கள் ஏதாவது ஒரு அமைப்பிற்கு எதிரானவர்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னா இது முழுக்க முழுக்க உங்களுடைய அஜெண்டா செட்டிங்காக இருக்கலாம். நீங்கள் அஜெண்டா செட் பண்ண நினைக்கலாம், அது எடுபடாது.
இப்போ சிறுபான்மை ஓட்ஸ் வந்து எங்ககிட்ட தான் இருக்குது, சிறுபான்மையரோட பாதுகாவலர் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்கிறாங்க. எங்க கிட்ட இருந்து அதை பிரிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து
சிறுபான்மை வாக்குகள் திமுக பக்கம்தான் இருக்கு, மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் சிறுபான்மையுடைய பாதுகாவலர் என்று அவர்கள் சொல்லப் போகிறார்கள் என்றால் அது முழுக்க முழுக்க பித்தலாட்டம், ஏமாத்து வேலை. அது சிறுபான்மை மக்களுக்கே தெரியும். இவர்கள்தான் பாஜகவை எதிர்கொள்வதற்கு சரியான பலம் பொருந்திய ஆட்களாக இருக்கிறார்கள் என்ற ஒரு எண்ண ஓட்டம் இருக்கின்ற காரணத்தினால் சிறுபான்மையினர் எண்ணிக்கை அளவில் நாம் இவர்களோடு இருப்பது பலம் என்று நினைக்கிறார்கள். அதனால் அவர்களும் போய் ஒட்டிக்கொள்கிறார்களே தவிர்த்து சிறுபான்மைக்கு காவலர்கள் என்பதனை சிறுபான்மை மக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். திமுக சிறுபான்மை மக்களுக்கு எதையுமே செய்ததில்லை என்பதுதான் சத்தியமான உண்மை. அது சிறுபான்மை மக்களுக்கும் தெரியும். ஆனால் எண்ணிக்கை அளவில் இன்னைக்கு பாஜகவை எதிர்க்கக்கூடிய இடத்துல பலம் பொருந்திய ஒரு ஒரு அமைப்பாக எது இருக்கிறது அப்படின்னு இவர்களாக கற்பனை செய்து கொண்டு திமுகவின் பின்னால் போய் நிற்கிறார்கள். இது காலத்திற்கும் அப்படி நிற்கப் போவதில்லை. ஆனால் அது ஒன்றுதான் பலமாக திமுக சொல்லிக்கொண்டு அலைகிறது தவிர்த்து அதற்கு நன்றி விசுவாசத்துடனோ நன்றி கடனாகவோ இவங்க ஏதாவது செஞ்சிருக்காங்களா? ஏன் அவங்களுடைய இனிகோ இருதயராஜ், அவங்களுடைய எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ கிறிஸ்துவ அமைப்பை வைத்திருக்கிறார். அவர் சொல்கிறார், எங்களுக்கு மதிப்பே இல்லை, மரியாதையே இல்லை, அரசு அதிகாரிகள் எங்களை மதிப்பதில்லை, ஸ்டாலின் ஏதோ நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார், ஆனால் அது எதுவுமே எங்களுக்கு வந்து சேரவில்லை, எங்களை அவமானப்படுத்துகிறார்கள், நாங்கள் எதற்காக இந்த கூட்டணியில் இருக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்புறாங்களே. ஏன் எழுப்பணும்? அவர் பேசுறார், நான் பேசல, இனிகோ இருதயராஜ் பேசுறார். அப்போ இப்படியெல்லாம் இங்கே சிறுபான்மை மக்கள் வந்து ஒடுக்கப்பட்டும் பாதிக்கப்பட்டும் அதிமுக ஆட்சியில் கடந்த பத்தாண்டுகள் இல்லாத கதையாக இந்த ஆட்சியில் தான் பார்த்தீங்கன்னாக்கா சிறுபான்மை மக்கள், முக்கியமாக இஸ்லாமியர்கள் மீது இந்த தீவிரவாத முத்திரை குத்தப்பட்டு அவர்கள் மீதான தாக்குதல் அதிகரித்திருக்கிறது அப்படின்றத முஸ்லிம் இயக்கங்கள் சொல்கின்றன. கைது செய்யப்படுகிறார்கள், கைது நடவடிக்கைகள் அதிகரித்திருக்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை சிறுபான்மை மக்கள் தான் வைக்கிறார்கள். அப்ப சிறுபான்மையுடைய வாக்குகள் உங்கள் பக்கம் இருக்கிறதா என்றால் ஆமாம் இருக்கிறது. அப்பாவி மக்கள் உங்களை நம்பி தொலைகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு பாதுகாவலனாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் சத்தியமாக கிடையாது.
இல்லை சார், இப்படி அவங்க சிறுபான்மை ஓட்ஸ் பேங்கை வந்து வச்சிருக்காங்க, எங்க கையில தான் அவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு மார்த்தட்டி கொள்றாங்க. சீமானே தான் அது போகாதுன்னு அவங்க சொல்றாங்க. அப்படின்ற வந்து இப்போ அந்த ஊடகங்கள் மூலமா அதை கட்டமைக்க முயற்சி பண்றாங்க. காரணம் என்ன? ஏன்னா எப்படியும் போக போறது இல்லைன்றது
seeman இதை எதிர்பார்க்கல, seeman இதை எதிர்பார்த்து அரசியல் செய்யவில்லை. உனக்கு ஆதரவாக seeman நிற்கிறார் என்றால் உனக்கு உன்னை உன்னிடமிருந்து எதையோ ஒன்றை எதிர்பார்த்து அவர் செய்கிறாரா என்றால் இல்லை.
இல்லை சார். பட் களத்தில் வந்து இப்போ பாஜக மாதிரி ஒரு ஒரு மதத்தை சாயத்தை பூசப்போது ஒரு முயற்சியை அதை பார்க்கலாம்ல. பாஜக வந்து இந்துக்களுக்கான கட்சின்ற மாதிரி seeman மீது அதே முத்திரையை குத்துறதுக்கான ஒரு முயற்சியை அதை பார்க்கலாம்.
சீம் அதான் சொல்றேனே, seeman வந்து எந்த முதிரையுமே நீங்கள் அந்த மாதிரி குத்த முடியாதுன்றேன். ஒவ்வொரு கட்டத்தில் ஒன்று ஒன்றுத்துக்கு பேசியிருக்காருங்க அவரு. அப்போ எந்த முதிரையை நீங்கள் குத்துவீங்க அவர் மேலே?
அவர் தான் உங்கள்கிட்ட பட்டவர்த்தனமாக சொல்கிறாரே, நீ ஓட்டு போட்டு போடாமல் போ, ஆனால் உனக்காக குரல் கொடுக்கக்கூடிய நபராக நான் தானே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இவ்வளவுலாம் விட்டுருங்க, அவரை பற்றி அவதூறு பேசியவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவர்களுக்காகவும் குரல் கொடுத்துருக்காருங்க சீமான். நீ வந்து என்னை பற்றி தவறாக பேசினாலும் கூட உனக்கு எதிராக ஒரு உரிமை மீறல் நட நடைபெறுகிறது என்றால், உன்னுடைய உரிமை பாதிக்கப்படுகிறது என்றால் குரல் கொடுக்கக்கூடிய நபராக நான் இருப்பேன் என்று சொல்கிறார். அதுதான் என்னை போன்றவர்கள் வந்து அவர் மீது மதிப்பு அது அதிகப்படுத்துவதற்கான காரணம் அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. நான் அதிமுக ஆதரவாளர் என்ன, ஆனால் சீமான் மேலே ஏன் அந்த மரியாதை வருது அப்படின்னா, சீமான் என்னை ஒரு அதிமுக ஆதரவாளர் என்று பார்ப்பதில்லை, ஒரு சக மனிதனாகத்தான் பார்க்கிறார். எனக்கு ஒரு பிரச்சனைன்னா அங்கே முதல் குரல் சீமானுடைய குரலாகத்தான் இருக்கும். நான் என்னை போன்று நிறைய பேர், இப்போ சவுக்கு சங்கர் எடுத்துக்கோங்க, சீமானை கண்டபடி விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனால் சவுக்கு சங்கர் மீது ஒரு தாக்குதல் நடைபெற்ற பொழுது முதல் கண்டன குரல் எங்கிருந்து வந்தது? சீமானிடமிருந்து வந்தது. ஏன் வர வேண்டும்? என்னை பற்றி நீ தப்பாக பேச, நான் ஏன் உனக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு இருந்து ஒதுங்கி போயிட்டாரா? யாரும் அவரை கேள்வி கேட்க முடியாது. ஆனால் அந்த முதல் குரல் கொண்டு கொடுக்குறாரு பாருங்க, அப்போ அவர் என்ன ஆயிடுறாரு? தாயுமானவனாக ஆகிவிடுறாரு. அப்படிதான் நான் பார்க்குறேன். அப்போது சீமான் என்கிற அந்த ஒப்பற்ற தலைவனுக்கு நான் ஏன் தலை வணங்குகிறேன், எனக்கு ஏன் அந்த மரியாதை அவர் மீது வருகிறது என்றால் இந்த விஷயத்துக்காக. நீ அவரை ஆதரிக்கவே இல்லை, அவரை கண்டபடி விமர்சனம் செய்திருக்கிறாய், அவரை வசைபாடி இருக்கிறாய் என்றாலும் கூட உன்னுடைய உரிமை மீறப்படுகிறது என்றால் அங்கே முதல் ஆளாக சீமான் நிற்பதற்கு தயக்கமே காண்பிக்க மாட்டார். ஒரு நொடி கூட தயங்க மாட்டார், ஒரு நொடி கூட தயங்க மாட்டார். இவ்வளவு பேசுகிறாங்க இல்லையா, அவருக்கும் அந்த வருண் ஐபிஎஸ்க்குமான பிரச்சனை அப்படின்னு பேசுகிறாங்க இல்லையா, உள்ளபடியே பிரச்சனை இருக்குன்னே வச்சுப்போம். ஆனால் அந்த அதிகாரி மீது ஒரு உரிமை மீறல் நடக்குது என்றால் அந்த அதிகாரிக்கு குரல் கொடுப்பதற்கும் முதல் ஆளாக வரக்கூடியவர் சீமானாகத்தான் இருப்பார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சரியா? அது சீமானுடைய தன்மை. அது அது அவங்க ஊர்க்காரவங்களுக்கே இருக்கக்கூடிய, அதாவது கிராமத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உண்மையிலேயே வெகுளி, விஷயம் தெரிந்தவர்கள். ஆனால் அந்த வெள்ளை மனம் படைத்தவர்கள்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வெகுளியானவர்கள், வெகுளி தன்மையான கொண்டவர்கள். எதுனா உணர்வு என்று வரும் பொழுது, அறிவுபூர்வமானவர்கள். ஆனால் உணர்வு என்று வரும்பொழுது, அந்த மனிதாபிமானம் என்று வரும்பொழுது அதை முதன்மையாக பார்க்கக்கூடியவர்கள். அப்படி பார்க்கக்கூடிய தன்மை கொண்ட சீமான் ஏதோ ஒரு மதத்தினருக்கு எதிரானவர், ஒரு இனத்தினருக்கு எதிரானவர் என்று சொல்வார்கள் என்றால் இவர்கள் சீமானை புரிந்து கொண்டது அவ்வளவுதான். அல்லது சீமானை பார்த்து இவர்கள் பயப்படுகிறார்கள். இது ரெண்டும் தான், வேற என்ன இருக்க முடியும்?
மனசாட்சி உள்ள யாராவது சொல்ல முடியுமா இந்த மதத்திற்கு எதிரானவர் சீமான்? பிராமணனா நான் சொல்கிறேங்க, நான் பிராமணன், பிறப்பால் பிராமணன். இப்போ எனக்கு என்னுடைய சமூகத்துக்கு எதிராகவே கூட கருத்துக்களை எல்லாம் சீமான் பல இடங்களில் வைத்திருக்கலாம். ஆனால் நான் இப்பொழுதும் சொல்கிறேன், துணிந்து சொல்கிறேன், என்னுடைய சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் ஆளாக அங்கே குரல் கொடுக்கக்கூடிய நபராக சீமான் இருப்பார். இது அவருடைய, நீங்கள் எடுத்து பாருங்கள், அவருடைய வரலாறு எடுத்து பாருங்கள். கோபத்தில் வேகத்தில் அந்த மேடையில் பேசுறதெல்லாம் விட்டுருங்க. எனக்கு ஒரு பிரச்சனைன்னா அங்கே யார் இருப்பான்? சீமான் இருப்பார்.
இதனால தான் நீங்கள் ஆதரிக்கிறதுக்கான காரணம்.
ஆதரிக்கிறதுன்றதை விட நான் மதிக்கிறதுக்கு. ஏன் ஆதரவு வச்சுட்டு அவர் என்ன பண்ண போகிறார்? நான் ஒரு ஒத்த ஓட்டு, ஏன் ஆதரவு வச்சு அவர் என்ன பண்ண போகிறார்? அது கிடையாது. ஆனால் நான் மதிப்பதற்கான காரணம் ஏன் அவர் மேலே அந்த ஒரு மதிப்பு வருது, அவர் மேலே அந்த மரியாதை ஏன் மேலே வருது அப்படின்னா இதுதான். எனக்கு ஒரு பிரச்சனை என்றால் என்னால் போய் நிற்க முடிந்தால் சொல்லு தம்பி, அண்ணன் இருக்கேன், நான் பண்ணுறேன் சொல்லு. இல்லை இவங்கள்ட்ட கேட்க தயக்கமாக இருக்குது. அட என்ன பிரச்சனை சொல்லு, என்னால் முடிஞ்சால் நான் பண்ண போகிறேன் சொல்லு அப்படின்னு சொல்லி பேசி நம்ம இருந்து அந்த என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவன் சீமான்.
இல்லை சார், இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதி பின்புலத்தில் வந்தால் அவங்கள வந்து கூட்டணிக்கு அழைப்பாங்க, அவங்க வந்து நல்லவர்னு போட்டுருவாங்க. ஒரு ஜாதி கட்சி வச்சிருந்தா அது வந்து நல்ல கட்சியாக இருக்கும், ஒரு மத கட்சி வச்சிருந்தா அது வந்து நல்ல கட்சியாக இருக்குது. ஒரு இனத்திற்காக ஒரு கட்சி வந்து துவங்கும் போது அவரை மட்டும் பிரிவினைவாதி அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க இங்கே இருக்கிற கட்சிகள்.
எந்த பிரிவினைவாதத்தை சீமான் பேசினார்? எந்த பிரிவினைவாதத்தை சீமான் பேசினார்?
தமிழர் தமிழர் ஒற்றுமை பேசுறது.
காக்கை குருவிக்கும் சேர்த்து அந்த ஆள் பேசிக்கிட்டு இருக்காப்புல, அப்புறம் எங்கிருந்து பிரிவினை வருது? தமிழர் அடையாளம் என்பதனை மறக்காதே என்று தான் அவர் சொல்கிறார். அதற்காக மற்றவனெல்லாம் ஓடி போன்னு சொல்றாரா? தமிழர் அடையாளம் என்பதனை நீ மறக்காதே என்று சொல்வது தவறா? இங்கே இருக்கக்கூடிய காக்கை குருவிகளுக்கும் சேர்த்து பேசக்கூடிய தலைவர் சீமான். அவர் எங்க பிரிவினை பேசினாரு? எந்த பிரிவினையை பேசினார் அவர்? நீங்க வரலாற்று த தலைவர்களை எடுத்து பேசுவோமா? அப்படி பார்த்தீர்கள் என்றால் அம்பேத்கர் பேசாத பிரிவினையா? தலித்துகளுக்கு தனி நாடு வேண்டும் என்று அவர் சிந்திக்கலையா? கோரிக்கையை வைக்கலையா? அது பிரிவினையா? அண்ணாதுரை வைக்கலையா? திராவிட நாடு என்று கோரிக்கை வைக்கலையா? பிரிவினைவாதியா அவரு? வாஜ்பாய் சொல்றாரு, என்ன சொல்றாரு? தேசிய கட்சியை சேர்ந்த வாஜ்பாய் சொல்றார், என்ன சொல்றார்? புகழாரம் சூட்டுகிறார் அண்ணாதுரைக்கு. என்ன? அவர் ஒரு தேசியவாதி, சிறந்த தேசியவாதி என்று சொல்கிறார். தேசியத்தை யார் பேச முடியும்? தனித்துவ அடையாளத்தை வலியுறுத்துபவன் தான் தேசியத்தை பேச முடியும். இந்திய தேசியத்தை யார் பேச முடியும்? தன்னுடைய அடையாளத்தை அங்கே வலியுறுத்தக்கூடியவன் தான் பேச முடியும். அப்படி வலியுறுத்தக்கூடிய ஒரு நபர் தான் சீமான்.
நீ அந்த தனித்துவ அடையாளத்தையே மறந்து விட வேண்டும். அதாவது த நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், யூனிட்டி இன் டைவர்சிட்டி இதுதான் வந்து இந்தியாவுடைய அடித்தளமே. அதனுடைய அடித்தளம் தாத்பரியமே இதான், யூனிட்டி இன் டைவர்சிட்டி. என்ன? வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம் அப்படின்றதான்.
ஒற்றுமை
இந்த வேற்றுமை என்பதே இல்லை அப்படின்னு சொல்லி நாம் மழுங்கடித்து விட்டு நாம் ஒற்றுமை காண்போம் என்று எங்குமே சொல்லப்படவில்லை. இந்த வேற்றுமையை நீ மதிக்க கற்றுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மதிக்க கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த மண்ணில் அதை மதி மதிக்க கற்றுக்கொண்ட ஒரு மாணவன் தான் சீமான். அப்போ அவரும் தேசியவாதி தான். எங்கே நீங்கள் பிரிவினைவாதின்னு சொல்றீங்க? எங்கே பிரிவினைவாதம் பேசினார் சீமான்?
இல்லை, இந்த தமிழர் தமிழர் ஒற்றுமைன்னு பேசுறது வந்து அவங்களுக்கு ஏதோ ஒன்று சிக்கலை ஏற்படும்.
தமிழர் ஒற்றுமை தமிழர் அடையாளம்ன்றது எங்கெங்க பிரிவினைவாதம்?
இல்லை, அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய சிலருக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்தலாம்.
அதைத்தான் நான் சொல்றேன். என்ன பிரச்சனை உங்களுக்கு? உங்களை என்ன உங்களை நாட்டை விட்டு வெளியே செல்லுங்கள், வெளியேறுங்கள் என்று சொல்லிவிட்டாரா? அப்படி சொன்ன பால் தாக்கரேவே மிகப்பெரிய தேசியவாதியாக பார்க்கப்படுகிறார். இந்து ஹிருதய சாம்ராட் என்று அவர் கொண்டாடப்படுகிறார். ஏன்? இந்துவாக அவர் ஒற்றுமையை கொண்டு வந்தார். ஆனால் அவரே தான் சொல்கிறார், நீ மராட்டி பேசவில்லை என்றால் வெளியே, தமிழர்களை வெளியேற சொல்லலையா? இதே பால் தாக்கரே அவர் தேசியவாதியாக பார்க்கப்படலையா? பிரதமர் முதற்கொண்டு அத்தனை பேரும் போய் அவருக்கு அவருடைய அவர் மறைந்த பொழுது அவருக்கு வண வணக்கம் வணக்கம் செலுத்தலையா? எதை நீங்கள் தேசியவாதம் ஏ அப்படின்றத நீங்கள் எதை பிரிவினைவாதம், எது தேசியவாதம், இதை நீங்கள் முதல்ல தெளிவுபடுத்துங்கள். நாங்கள் சொல்கிறோம் தேசியவாதம் என்பது என்ன, தேசியம் என்பது என்ன. இந்த தனித்துவ அடையாளங்களை எல்லாம் மரியாதை கொடுத்து மதித்து இதை ஒருங்கே எடுத்து செல்வது, அதுதான் தேசியத்திற்கான அழகு. அப்படித்தான் இந்தியா என்கிற அந்த நாடு உருவாக்கப்பட்டிருக்கிறது. பாரதம் என்கிறது ஒரு கலாச்சார தொற்று, ஆனால் இந்தியா என்கிற நாடு உருவாக்கப்பட்டது. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. கான்ஸ்டியூஷனில் அரசியல் சாசனத்தில் இந்தியா that is Bharat அப்படின்னு செக்ஷன் ஒன்ல கொடுத்துட்டாங்க, அது ஆர்டிகல் ஒன்ல கொடுத்துட்டாங்கன்றதுனால பாரதம் தான் அப்படியே இந்தியா அப்படின்னு ஆகிவிடாது. பாரதம் என்பது ஒரு கலாச்சார தொற்று, இந்தியா என்பது ஒரு அரசியல் அமைப்பு. அந்த அரசியல் அமைப்பு என்பது அந்த அரசியல் எல்லை கோடுகளின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அது எதனால் உருவாக்கப்பட்டது, எதை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்டது? தனித்துவ அடையாளங்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டது. முக்கியமாக இதில் தென்னிந்தியாவில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் மொழி அடையாளம் என்பது மிக மிக முக்கியம்.
ஏன்னா அந்தந்த மாநிலங்கள் அதை வந்து பேஸ் பண்ணி தான்
இதை நான் சொல்லலை, ராஜாஜி சொல்கிறார். ராஜாஜி சொன்னதாக அம்பேத்கர் பதிவு செய்கிறார். ராஜாஜி கவர்னர் ஜெனரலாக இருந்தார். நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு இந்த காலகட்டத்தில் ராஜாஜி கவர்னர் ஜெனரலாக இருக்கிறார். மவுண்ட் பேட்டனுக்கு அப்புறம் மவுண்ட் பேட்டனுக்கு அப்புறம் ராஜாஜி கவர்னர் ஜெனரல் ஆகிறார். கடைசி வைஸ்ராயாக மவுண்ட் பேட்டன் சென்றதுக்கு பின்னர். அப்போது அவரிடம் நான் சென்று, இதே ராஷ்டிரபதி பவன் அங்கே நான் சென்று நான் சில சந்தேகங்களை எல்லாம் அவரிடம் கேட்பேன். அப்போ அவர் சொல்வார், நீங்கள் அரசியல் சாசனம் என்று டெல்லியை மத்தியமாக மத்தியாக வைத்து நீங்கள் வந்து செய்கிறீர்கள், இது தவறு என்று என்னிடம் ராஜாஜி எடுத்து கூறினார். இதை அம்பேத்கர் பதிவு செய்கிறார். ஏனென்றால் தென் இந்தியாவில் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் மொழி அடையாளம் மிக மிக அவசியமாக பார்க்கப்படுகிறது. அப்படி மொழி அடையாளம் அவசியமாக பார்க்கப்படுகின்ற அந்த மாநிலங்களில் மொழி சார்ந்து நீங்கள் அந்த எல்லைக்கோடுகளை அமைப்பதுதான் சரியாக இருக்கும் என்பதனை பதிவு செய்கிறார். ரெண்டாவது சொல்றார், என்ன சொல்றாரு? தென்னிந்திய மாகாணங்களை தனி குழுவாகவும் வட இந்திய மாகாணங்களை தனி குழுவாகவும் வெளியுறவுத்துறை, நிதி மற்றும் பாதுகாப்புத்துறை இது மூன்றையும் மட்டும் நீங்கள் அந்த ஒருமித்த மாகாணமாக வைத்துக்கொண்டு மற்றவையெல்லாம் தனித்துவ அடையாளத்திலும் தனித்துவ உரிமைகளாக விட்டுவிடுங்கள் என்று அவர் பரிந்துரைத்தார். ராஜாஜி சொல்வது சரி. காலப்போக்கில் நான் சொல்றது அடுத்தடுத்த தலைமுறைகள் வரும் பொழுது அது சரியாக தான் இருக்கும். அது சரியாகி விடக்கூடாது, அது சரியாக இருந்து விடக்கூடாது என்பதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்ய வேண்டும். அதுதான் என்னுடைய சிந்தனை, என்னுடைய எண்ண ஓட்டம் என்று சொல்கிறார். His prophecy, இதே வார்த்தையை யூஸ் பண்ணுறார். His prophecy may become true, I don't want it to become true. We have to work, though he is right, we have to work to prove him wrong அப்படின்னு சொல்கிறார்.
சொன்னது உண்மை, நான் உண்மையாக்கி உண்மையா இருக்கக்கூடாது.
ஆனால் அதை அது உண்மையாக இருக்கு, அது அது உண்மை. ஆனால் அதை நாம் வந்து மாற்றி காண்பிக்க வேண்டும்னு சொல்கிறார் அம்பேத்கர். ஏனென்றால் ராஜாஜி அப்பொழுதே சொல்கிறார், என்ன சொல்கிறார்? நீ வந்து டெல்லியை மையமாக வைத்து நீங்கள் ஒரு நாட்டை உருவாக்கப் போகிறீர்கள் என்றால் அப்போ இந்திக்காரன் மட்டும்தான் கோல் வச்சுவான் என்பதனை பதிவு செய்கிறார் ராஜாஜி. சரியா? அப்போது அவரை பிரிவினைவாதின்னு சொல்லுவீங்களா?
இல்லை,
சரி, ஒரு ஒரு அடையாளத்தையும் தூக்கி பிடிப்பது என்பது நம்முடைய உரிமை, அது பிரிவினைவாதம் கிடையாது. யாரையும் ஒடுக்கக்கூடாது, யாரையும் வந்து நம்ம பாகுபாடு காண்பிக்கக்கூடாது அப்படின்றதுல நம்ம நிறுத்திக்கலாமே தவிர்த்து நாம் நம் தனித்துவ அடையாளங்களை எடுத்து பேசவே கூடாது என்று எங்கும் சொல்லப்படவில்லை. அப்படி யாரும் பேசியது கிடையாது. நீங்கள் பேசக்கூடிய, நீங்கள் பிரிவினைவாதம் என்று சொல்ல போகிறீர்கள் என்றால், இப்படி பிரிவினைவாதம் பேசிய நீங்கள் சீமான் பிரிவினைவாதி என்று சொல்வீர்கள் என்றால், இங்கே பல தலைவர்களை காண்பித்து இவர்களெல்லாம் பிரிவினைவாதிகள் என்று என்னால் சொல்ல முடியும். அவர்கள் எல்லோரும் பிரிவினைவாதிகள் கிடையாது. இந்த நாட்டை மதித்தவர்கள். சீமானும் இந்த நாட்டை மதிப்பவர் தான். உன்னையும் விட என்னையும் விட இந்த நாட்டை மதிக்கக்கூடியவர் தான். ஆனால் அவர் இந்த நாட்டின் அடித்தளம் என்ன என்பதனை நமக்கு அடிக்கோலிட்டு காண்பிக்கிறார். இதுதான் இந்த அடித்தளம், வேற்றுமையில் ஒற்றுமை. அப்போ நம்ம எல்லாமே வந்து இங்கே தனித்தனி அடையாளங்களாக இருந்திருக்கிறோம். இந்த அடையாளங்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் சீமானுடைய எண்ண ஓட்டமும். ஆனால் அதற்கான வாய்ப்பே ஏற்படாத வரைக்கும் வழியில் உங்களுடைய அடக்குமுறைகள் இருக்கும் என்றால் அப்பொழுது அவர் திமிரி எழுந்து கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அதைத்தான் சீமான் செய்கிறார்.
அது இவங்க ஆட்சிக்கு எதுவும் பங்கத்தை ஏற்படுத்தி விடுதுன்னு சொல்லிட்டு அதை முடக்க நினைக்கிறாங்க.
ஆட்சிக்கு என்னங்க பங்கு ஏற்படுத்த பங்கம் ஏற்படுத்தி விட முடியும்?
ஏன்னா தமிழர்கள் தமிழர் ஆள வேண்டும் சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வராரு,
இதே தமிழக அரசாங்கம் இதே தமிழக அரசாங்கத்திற்கு ஆதரவாக சீமான் குரல் கொடுக்கலையா? இந்த அரசாங்கம் சரியாக செய்கிறது என்று சீமான் பேசியதே இல்லையா?
பேசியிருக்காரு.
அப்புறம் இதையெல்லாம் பேசும்பொழுது மட்டும் இனித்ததா? நீங்கள் பிரிவினைவாதம் என்று பேச போகிறீர்கள் என்றால் திமுக பேசாத பிரிவினைவாதத்தை சீமான் பேசிட்டாரா? அது அடாவடி பிரிவினைவாதம் சி திமுக பேசியது. சீமான் பேசியது மக்களுக்கான உரிமை சார்ந்த அடையாள குறியீடு. நீங்கள் பேசியது அடாவடி. ஆனால் அதையே இந்த நாட்டு மக்கள் கேட்டுக்கொண்டு தானே போனாங்க. பதினாறாவது பதினாறாவது சட்ட திருத்தம் சிக்ஸ்டீன்த் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரும் வரையில் திமுக பேசியது முழுக்க முழுக்க பிரிவினைவாதம். ஏற்றுக்கலையா நம்ம?
பட் அந்த சூழலில் அது தேவைப்பட்டா ஒன்றா இருந்திருக்கும், அது இப்போ ஈடுபடாது இல்லை சார்.
அந்த சூழல் இந்த சூழல் கிடையாதுங்க. ஒவ்வொரு தலைவருமே வந்து ஒரு பார்வையை வைத்திருப்பார்கள். அந்த பார்வையை முன்னிறுத்தி அவர்கள் தனித்துவ அடையாளத்தை முன்னிறுத்த வேண்டும் அப்படின்னு நினைத்து கூட போயிருக்கலாம். சரியா? சீமான் முன்னிறுத்திருக்கிறது. இப்போ நீங்கள் திராவிட நாடுன்னு நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் வைத்த கோரிக்கை எதன் அடிப்படையில் அப்படின்றது விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அது தனியாக ஒரு விவாதமாக வச்சுக்கலாம். இங்கே சீமான் முன்வைக்கக்கூடிய எந்த வாதம் பிரிவினை வாதம் சொல்லு கேட்டுப்போம். அவர் மேடையில் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, இந்த மாதிரி கடன்லாம் நான் தரமாட்டேன், இதெல்லாம் வந்து மேடையில் பேசக்கூடிய எழுத்துக்கள், அதையெல்லாம் பெருசாக பேச்சுக்கள், அதையெல்லாம் பெருசாக எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அடிப்படை தத்துவம் கோட்பாடு என்று எடுத்து காண்பித்தீர்கள் என்றால் இங்கே எங்கே பிரிவினைவாதம் பேசியிருக்கிறார் naam tamilar?
Okay sir, பல்வேறு கேள்விக்கு தெளிவாக சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.